வணக்கம், நான் மாஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறுபிறவி இருக்குதா இல்லையா? ஒருத்தர் வந்து இறந்துட்டார், மரித்து விட்டார் என்றால் அவரை வந்து ஒன்று புதைப்பார்கள், அடக்கம் செய்வது புதைப்பார்கள், அல்லது எரிப்பார்கள். இந்த இரண்டு வகையில் இருக்குது. இன்னொரு வகை வந்து அப்படியே போட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல க போட்டு போயிடுவாங்க. அது ரொம்ப பழைய வழக்கம். எரிக்கவும் தெரியாத புதைக்கவும் தெரியாத காலகட்டத்தில் அப்படியே போட்டு போயிட்டாங்க அந்த காலகட்டத்தில். அது ஒரு வழக்கம் இருக்குது, இன்னமும் ஃபாலோ பண்ணுற மரபும் இருக்குது. அப்படி ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவர் வந்து மறுபிறவி எடுக்கிறதுக்கு கேட்டகிரிஸ் பிரிக்கிறாங்க. அந்த கேட்டகிரிஸ் பார்த்திங்கன்னா, குழந்தையா இருந்தால் சீக்கிரமாக, ஒரு குழந்தை இறந்து போச்சுன்னா அது சீக்கிரமாக பிறந்துடும் திரும்ப. ஒரு வயதானவர் இறந்துட்டாருன்னா அவர் ரொம்ப நாள் வாழ்ந்ததுனால அவர் மறுபிறவி எடுக்கிறதுக்கு பல காலம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிலாம் காலம்லாம் இல்லை, அது மறுபிறவி எடுத்துரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மறுபிறவியை பற்றி நிறைய என்ன சொல்கிறது, நிறைய கற்பனையான கதைகள்லாம் நிறைய இருக்குது. நான் நான் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு தெரியாது. இது வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குது, கற்பிக்கப்பட்டிருக்கு, மறுபிறவி இருக்குது, அதனால் நம்ம வந்து நல்லது செய்யணும், நம்ம கர்ம வினை வந்து நம்ம செஞ்சதுனால இந்த உலகத்தில் இப்படி நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்புறதும் நம்பாததும் ஒரு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட விஷயம். அது நம்ம அதில் தலையிட முடியாது, தப்புன்னு சொல்லவும் முடியாது. ஆனால் லாஜிக்காக நம்ம பார்த்தோம்னா இந்த உலகத்தில் உயிர்கள் உருவாகி இருக்குது, அது கடவுள் படைத்தார் அப்படின்னு நம்புறதும் ஒரு வகையில் நம்பிக்கை தான். உண்மை எதுன்னு நமக்கு தெரியாது. இல்லை இயற்கை தானாகவே உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லலாம். அது யாரும் உருவாக்கலை, அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அண்டம்னா இந்த உலகம், பிரபஞ்சமும். பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் நம்ம உடம்புக்குள்ளே, நம்ம உடம்புலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சத்தால் உருவான நமது உடல் இந்த பிரபஞ்சத்தாலேயே அழிக்கப்பட்டுவிடும். ஒரு உயிர் செல்லில் இருந்து பல உயிர்களாகி மரம், செடி, கொடி, கல், மண் எல்லாத்தையும் கடந்து பரிணாம வளர்ச்சியில் மனிதர்கள் வந்து உருவாகி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறாங்க. பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. போன வருஷம் பிறப்பு விகிதம் எவ்வளவு, இந்த வருஷம் பிறப்பு விகிதம் எவ்வளவு, போன வருஷம் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, இந்த வருஷம் இறந்தவங்களுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு அப்படின்னு கணக்கு எடுத்து பார்த்தோம்னா, மொத்த மக்கள் தொகை போன வருஷம் ஒரு குறிப்பிட்ட அளவு நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் இறந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்தில் ஒரு பத்து பேர், ஒரு சும்மா ஒரு கணக்கு தோராயத்துக்கு. ஆனால் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா முப்பது பேராக இருக்காங்க.
இறந்தவர்கள் பத்து பேராகவும் பிறந்தவர்கள் முப்பது பேராகவும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பத்து பேர் தானே இறந்துருக்காங்க, எப்படி முப்பது பேராக பிறந்தாங்க? அந்த ஆன்மாக்கள்லாம் புதுசாக எங்கேருந்து வந்துச்சு? அந்த ஆவியெல்லாம் எப்படி மனிதனாக மாறுச்சு அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா யாருக்கும் பதில் சொல்ல தெரியல. ஒரு ஊரில் நூறு பேர் இருக்காங்க. இது ஒரு தோராயமாக எடுத்துக்காட்டு தான் இது. என்ன நூறு பேரில் வருஷத்தில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இறக்குறாங்கன்னா பிறக்கிறவங்க வந்து அவங்கள விட அதிகமாக தானே இருக்கிறாங்க, குறைவாக இல்லையே. அப்படி அதிகமாக இருக்கும்போது இதெல்லாம் எந்த விதத்தில் இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கனவு நம்ம வந்து விலங்குகள் இறந்துருக்கும், அந்த விலங்கு வந்து மனுஷனாக மாறி இருக்கும், பரிணாமம் அடைஞ்சு வந்திருக்கும் அப்படின்னு இவங்களே ஒரு கற்பனை வா வாதத்தை தான் சொல்கிறாங்களே தவிர யாரும் லாஜிக்காக ஒரு உண்மையை சொல்கிற மாதிரியும் இல்லை. சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்து யாரும் சொன்னதும் கிடையாது, நான் சொர்க்கத்தை பார்த்துருக்கேன், நான் மறுபிறவி எடுத்து வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. பட் ஆனால் எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. ஒவ்வொரு கால ஒரு ஒரு வருடமும் மனிதர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது, விலங்குகளுடைய எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் மறுபிறவி என்பது எந்த அடிப்படையில் உண்மைன்னு தெளிவாக விளக்க மாட்டேங்கிறாங்க. கற்பனையாக தான் சொல்கிறாங்களே தவிர எந்த விதமான இதுவும் கிடையாது. இதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா மனிதர்களை வந்து ஒரு விதமான மாயையிலேயே வச்சிடுறாங்க. இன்றைய உலகத்தில் வாழாமல் செத்த பிறகு என்ன நடக்க போகுது, இன்றைக்கி நான் இந்த ஒரு பூமியில் இருக்கிறேன், இன்றைக்கி எனக்கு தேவையான சாப்பாடு, உணவு, தண்ணி இதெல்லாம் கிடைக்கல, இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, நீ வந்து போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்தில் நீ கஷ்டப்படுற, அதனால் அடுத்த ஜென்மத்தில் நீ நல்லா இருக்கணும்னா இந்த நல்லது செய்யு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி நம்மளை வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆக வைக்கிறாங்களே தவிர ப்ராக்டிக்கலாக நம்மளை வாழ்கிறதுக்கு கற்பிக்க மாட்டுறாங்க. எல்லாம் கற்பனையே வாழ்கிறது, இறந்த பிறகு என்ன செய்கிறது என்ற அடிப்படையிலேயே நமக்கு பயிற்சி அதுக்கு கொடுக்குறாங்க, நம்ம நம்ப வைக்கிறாங்களே தவிர இன்றைக்கி நமக்கு தேவையானது என்ன, அதை எப்படி செய்யணும், எப்படி வாழணும், இருத்தலையும் இருக்கு இந்த வாழ்க்கையில் நான் இப்போ இருக்கிறேன்னா எனக்கு என்ன தேவை, அதை எப்படி நான் அடைவது, எப்படி இலக்கை அடையிறது எப்படின்றத ரொம்ப குறைவாக தான் சொல்லித்தராங்க. ரிலிஜன்லாம் இந்த மாதிரி நிறைய எல்லா வித ரிலிஜனும் இந்த மாதிரி மறுபிறவியில் நம்பிக்கை அதிகமாக வச்சுருக்கு. மக்களும் அதை நம்புகிறாங்க. அது ஏன்னா அவங்களுடைய ஆராய்ச்சி அந்த அளவு தான் இருக்குது. நான் வந்து என்னை வந்து ஒரு செல் உயிராக நான் வந்து உணர்கிறேன் அப்படின்னு புத்தர் கூட சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது உணரலாம், தப்பு இல்லை. நம்ம பல செல் உயிராக இருக்கோம். ஒரு செல் உயிராக நம்மளை உணர்றதுன்றது வேறு, உண்மைன்றது வேறு. நீங்கள் வந்து பல செல் உயிர் தான், ஒரு செல் உயிர் கிடையாது. நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம், நான் ஒரு மாடாக ஃபீல் பண்ணிக்கலாம், நான் ஒரு பன்னியாக ஃபீல் பண்ணிக்கலாம், நான் ஒரு எறும்பாக ஃபீல் பண்ணிக்கலாம், நான் ஒரு பூனையாக என்ன நான் ஃபீல் பண்ணிக்கலாம், நான் ஒரு புலியாக என்னை மாற்றி என்னோட நான் உணரலாம். ஏன்னா எல்லா உயிர்களுமே இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான் மறுபிறவி இருக்கா, விலங்குகளுக்கு இல்லையா? செத்து போன அந்த உயிர்கள்லாம் எங்கே போகுது, திரும்பி எப்போ வருது?
எதுவாக வருது அப்படின்னு கேட்டால் இவங்க கதை தான் சொல்கிறாங்க. எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் கதைகளையே நமக்கு பயிற்சி ப பயிற்சி கொடுத்து பயிற்சி கொடுத்து நம்மளை சிந்திக்க விடாமல் தடுக்கிறாங்க. அதனால் நம்ம சொந்தமாக சிந்திக்கணும்.